அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 32வது பாடல். அகால மரணமும் துர்மரணமும் வராமல் இருக்க. ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லற் படையிருந்தேனை நின் பாதம் என்னும் வாச கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாகத்து நேரிழையே. பாடலின் பொருள்: அபிராமி தாயே, எந்தன் ஈசன் இடப்பாகத்தில் தானொரு பாதியாக அமைந்தவளே அம்மா, நான் கொடிய ஆசை என்னும் துயரக்கடலில் மூழ்கி இரக்கமற்ற யமனின் பாச வலையில் சிக்கியிருந்தேன். அத்தருணத்தில் பாவியாகிய என்னை மனம் பொருந்திய உன்னுடைய பாதத் தாமரையே வலிய வந்து என்னை ஆட்கொண்டது. தாயே, நின் அரும்பெரும் கருணையை என்னவென்று உரைப்பேன். திருச்சிற்றம்பலம்.